வணக்கம். நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு லட்ச ரூபா முதலீடுல மிகச்சிறந்த ஒரு பத்து பிஸ்னஸ், என்னென்ன பிஸ்னஸ்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஒரே நாள்ல ஐநூறுக்கு மேற்பட்டவங்க பார்த்தாங்க. எனக்கு இருபது பேருக்கு மேலே கால் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சரி, அந்த ஒரு லட்ச ரூபாலாம் இல்லை, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், என்னால் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, நான் ஒரு மூணு நாலு மாசமா சம்பளம் இல்லாமல் இருக்கேன், என்கிட்ட அவ்வளோ ரூபா இல்லை. சிலவங்க பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் ஸ்டூடெண்டாக இருக்கேன், பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ண விருப்பப்படுறேன், என்னால் ஒரு ஐயாயிரம் ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், எனக்கு ஏதாவது நல்ல பிஸ்னஸ் ஐடியா கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தீங்க. உங்களுக்கு வேண்டிதான் நான் இன்னைக்கு ஒரு பத்து வகையான தமிழ்நாட்டு சூழ்நிலைக்கு எந்த வகையான பிஸ்னஸ் செட் ஆகுமோ அதன் அடிப்படையில ஒரு பத்து வகையான பிஸ்னஸ் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். முதல் பிஸ்னஸா நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது வந்து வண்ண மீன்கள் வளர்ப்பு மற்றும் செல்ல பிராணிகள் வளர்ப்பு. இந்த பிஸ்னஸ் ஏன் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு சொல்றேன் பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா யாராவது ஒருத்தங்களுக்காவது நம்ம ஒரு மீன் வளர்த்து பார்க்கலாமா, இல்லை நாய் வளர்க்கலாமா கொஞ்ச நாளுக்கு, இல்லை கிளிகள் வளர்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து வளர்ந்துருக்கு. ஏன்னா இன்னைக்கு உறவுகளோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. யார்ட்டையாவது பேசணும்னாலே நமக்கு பயமா இருக்கு. ஸோ அப்போ வந்து நம்மளோட ப்ரெஷர், நம்மளோட அழுத்தங்களை நம்ம வந்து யாரு கூடயாவது பொழுதுபோக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, மனிதர்களோட பொழுதுபோக்கும் போது நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் வரும்போது, இது மாதிரி செல்ல பிராணிகளோடையும் வண்ண மீன்களோடையும் நம்ம வந்து பொழுதுபோக்குறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. அதனால இன்னைக்கு ரொம்ப டிமாண்டான பிஸ்னஸ் பாத்தீங்கன்னா இந்த பிஸ்னஸா தான் நான் பாக்குறேன். சார், இந்த பிஸ்னஸ் எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான், ஆனா எனக்கு இந்த பிஸ்னஸ் வந்து ஏன்னா சரியான புரிதல் இல்லை, எங்க போய் மீன்கள் வாங்குறது, இதுக்கு என்ன வகையான நோய்கள் வரும், எங்க போய் செல்ல பிராணிகள் நாய்க்குட்டிகள் வாங்குறது, என்ன ரேட்டுக்கு வாங்கணும், என்ன ரேட்டுக்கு விற்கணும் எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னோட யூடியூப் சேனல்ல கீழே கமெண்ட் கொடுங்க. நிச்சயமா இதுக்கு தனியான ஒரு வீடியோ போடுறேன். என்னால தெரியும் இந்த பிஸ்னஸ் வந்து எங்க வாங்கணும், எங்க விற்கணும், என்ன ரேட்டுக்கு விற்கணும்னு தெரிஞ்சாதான் இந்த பிஸ்னஸ் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய இந்த இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் பழக்கம் இருக்கு. நான் உங்களுக்கு நிச்சயமா வந்து டீட்டெயிலாக போடுறேன். இது யாராவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா. இரண்டாவது பிஸ்னஸா நான் ரெக்கமெண்ட் பண்றது எதுன்னு பாத்தீங்கன்னா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, சார் நம்ம ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டீ பிஸ்னஸ்க்கு அடுத்தால பீக்கான பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் தான். ஆனாலே இது சரியான அளவுக்கு சக்சஸ் ஆகாது. இது யாருக்கு சக்சஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா, பொதுவா மக்களோட நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கிறவங்க, எந்த ஒரு சூழ்நிலையும் யார்கிட்ட வேணாலும் பேசிட்டு வரக்கூடிய கேரக்டர் இருக்கவங்க, அதே டைம்ல டைம் மேனேஜ்மெண்ட்.
ஏன்னா ஒரு ஈவெண்ட் அப்படின்னால ஒரு பர்த்டே ஆகட்டும், ஒரு கல்யாணம் ஆகட்டும், பொதுவாக ரெண்டுல இருந்து நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த ஒட்டுமொத்தமான ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும். ஆனா குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு நூறு வகையான டாஸ்காவது இருக்கும். வெவ்வேறு வகையான டிபார்ட்மெண்ட்ல ஒரு பத்து பேர்ல இருந்து நூறு பேரையாவது நம்ம கோஆர்டினேட் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு நல்ல ஒரு கோஆர்டினேஷன் ஸ்கில் இருக்கணும், பொறுமை இருக்கணும், அதே டைம்ல திட்டமிடுதல் இருக்கணும், புரிதல் இருக்கும். கிளைண்ட்டுக்கு என்ன வேணும் முதல்ல நம்ம வந்து நம்மளா கொஸ்டின் கேட்டுக்கணும். சார் உங்களுக்கு என்ன மாதிரி கலர் வேணும், என்ன மாதிரி டிசைன் வேணும், எது எது எங்கெங்க இருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய மட்டும் டிஸ்கஸ் பண்ணணும். பொறுமையா டிஸ்கஸ் பண்ணணும். கிளைண்ட் கடைசி டைம்ல சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன். இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ண தெரியும். நமக்கு நிறைய வெண்டாரோட பழக்கங்கள் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த பிசினஸ் வந்து சக்சஸ் ஆகும். ஆனால் உங்களுக்கு இந்த திறமை இருந்துச்சுன்னா, என்ன திறமை? எல்லாருக்கூடயும் பழகக்கூடிய தன்மை, பொறுமையா அவங்க சொல்றதை கேட்டு அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை, நிறைய வெண்டாரோட கோஆர்டினேட் பண்ணி அந்த வேலையை பர்ஃபெக்டா முடிக்கக்கூடிய கோஆர்டினேஷன் ஸ்கில் இருந்துச்சுன்னா இந்த பிஸ்னஸ் வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா வரலாம். இந்த பிஸ்னஸ் நான் ரெண்டாவது எடுக்க மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸோட சக்சஸே வந்து ரெஃபரன்ஸ் தான். நீங்க ஒரு நல்ல மேரேஜை நீங்க நடத்தி கொடுத்தீங்கன்னா அந்த மேரேஜுக்கு வர ஐநூறு பேரும் உங்களை ஒரு பார்வை பார்த்துட்டு தான் போவாங்க. அவங்க வீட்டுல ஏதோ ஒரு மேரேஜோ இல்லை ஒரு பர்த்டே நட நடத்துறதா இருந்தா நிச்சயமா உங்களை தான் போவாங்க. ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது ஒரு புது புதுசாக ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே நீங்க சக்சஸ் பண்ணிட்டீங்க, உங்களை மூணு பத்து ரூபா இருபது ரூபா ஜாஸ்தியா இருந்தா கூட உங்களை கூட்டுக்கலாம், நீங்க நல்லா நடத்துவீங்க, நல்லா பண்ணி கொடுப்பீங்க, நம்பிக்கை அவங்களுக்கு வந்துடும். அதனால ரெஃபரன்ஸ்ல பெரிய சக்சஸ் ஆக ஒரே பிசினஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் தான். மூணாவது நான் சொல்றது வந்து கன்சல்டிங் ஜாப். கன்சல்டிங் ஜாப்னா என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு ரெஸ்யூம் ரைட் பண்றதுக்கே தெரியாது. நீங்க உங்களுக்கு நல்ல இங்கிலீஷ் ஸ்கில் இருந்துச்சு, கிராமட்டிக்கல் ஸ்கில் இருந்துச்சு, கோர்வையா நீங்க எழுதக்கூடிய ஸ்கில் இருந்துச்சுன்னா, எனக்கே நிறைய ரெஸ்யூம் வரும். Ten years twelve years experience இருப்பாங்க. அந்த ரெஸ்யூம் பார்க்கும்போது நமக்கு ஒரு கிளாரிட்டியே கிடைக்காது. இதனாலதான் நோக்கரியிலே பார்த்தீங்கன்னா ரெஸ்யூம் ரைட்டிங் சொல்லி ஒரு சர்வீசஸ் இருப்பாங்க. நீங்க கூகுளில் சர்ச் பண்ணாலும் எக்கச்சக்கமான பேர் வந்து ரெஸ்யூம் ரைட்டிங் சர்வீசஸ் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ரொம்ப குறை. அதனால தமிழ்நாட்டில் நல்ல ஜாப் இருக்கு. நீங்க நல்ல ரைட்டிங் ஸ்கில் இருந்துச்சுன்னா. இல்ல எனக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஸ்கில் இருக்கும், நான் பிகாம் படிச்சிருக்கேன், எனக்கு அக்கௌண்டிங் நல்லா தெரியும்னா அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருஷத்தோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் எவ்வளவு தெரியுமா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசத்தோட கலெக்ஷன் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. அப்ப எத்தனை லட்சம் பேர் வந்து ஜிஎஸ்டி கட்டுறாங்கன்னு பார்த்து, இந்த ஜிஎஸ்டி எக்கச்சக்கமான சிக்கல் இருக்கு. கரெக்டான டேட்ல நீங்க ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணல, இல்ல அந்த ஜிஎஸ்டிக்கு அந்த என்ன ஜிஎஸ்டி நம்ம கலெக்ட் பண்ணுமோ அது கரெக்டா நீங்க கலெக்ட் பண்ணலன்னா அவங்க கடுமையான ஃபைன் போடுறாங்க. அதனால நிறைய கம்பெனிஸ் வந்து இதை அவுட் சோர்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா எம்ப்ளாய்க்குள்ள நானே பாத்தீங்கன்னா நான் வெளில ஒரு கன்சல்டிங் தான் அவுட் சோர்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா எம்ப்ளாய் இருக்கும்போது அவன் அசால்ட்டா விட்டுட்டான் அப்படின்னா நிறைய ஃபைன் வருது, நம்ம ஃபைலிங் பண்ணும்போது எக்கச்சக்கமான பிரச்சனை வருது. அதனால வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க, சரி ஓகேன்னு சொல்லி நான் கையில கொடுத்துட்டேன். அது மாதிரி இந்த நீங்க ஒரு அக்கௌண்டிங் தெரிஞ்சுன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்கலாம். இல்லை நீங்க எலக்ட்ரிக் தெரியும், எலக்ட்ரானிக்ஸ் தெரியும், நீங்க எந்த வேலையில நீங்க ஸ்பெஷலிஸ்ட் நினைக்கிறீங்களோ அந்த வேலையை வந்து ஒரு கன்சல்டிங் ஜாபா பண்ணலாம். இதுக்கு நிறைய வந்து வெப்சைட் இருக்கு. இது எல்லாமே சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் குரூப் இருக்கு. நானே பாத்தீங்கன்னா சென்னை பிஸ்னஸ் குரூப்னு ஒன்று இருக்கு, சென்னை ஈவெண்ட்டு, சென்னை ஸ்டார்ட் அப், இந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கு. ஒவ்வொரு குரூப்லயும் நாலு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் மெம்பர் இருக்காங்க. இந்த மாதிரி குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணி உங்களோட ஸ்பெஷலைஸ்டு நீங்க எது நினைக்கிறீங்களோ அதை பத்தியான ரெகுலரான சின்ன சின்ன இமேஜஸ் போடுறது, அதை பத்தியான டீட்டெயிலாக வந்து லிங்க்டின்ல வந்து ஒரு ஆர்டிக்கல் மாதிரி நீங்க சப்மிட் பண்றது, கோரால நீங்க ஆக்டிவா இருக்குது அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா மக்கள் வந்து உங்களை தேடி தேடி வருவாங்க. அதனால கன்சல்டிங் ஜாப் வந்து என்னைக்குமே வந்து உங்களோட கேரியரா மேல் மேலும் உங்களை கொண்டு போகும். அந்த கேரியர் உங்களோட எதுல ஸ்பெஷலிஸ்ட் நினைக்கிறீங்களோ அதோட டெப்த் நாலேஜ் கிடைக்கும். அதை வந்து உங்களுக்கு ரெவன்யூ மாடலா கொண்டு போகலாம். இது ஒரு நல்ல பிசினஸ் கான்செப்ட். ஏன்னா உங்களுக்கு அந்த ஏற்கனவே அந்த பிசினஸ் நீங்க ஏதாவது கம்பெனில பத்து வருஷம் இருபது வருஷம் வேலை பார்த்துருப்பீங்க. அது கழிஞ்சு வந்து வேலை பார்க்கண்டாம் நம்ம தனியா பண்ணலாம்னு நினைக்கும் போது நீங்க எதுல வேலை பார்த்தீங்களோ அதை ஒரு கன்சல்டிங்கா பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாப் ரொம்ப டிஃபிகல்ட்டியா இருக்காது, ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால கன்சல்டிங் ஜாப் வந்து எப்பயுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நாலாவது சொல்றது வந்து கிளீனிங் சர்வீஸ். இந்த கிளீனிங் சர்வீஸ்னு ஒண்ணு நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா வீட்டை துடைக்கிறது, வீட்டு வேலை பார்க்கறது அப்படின்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு அதோட கார்பரேட் லெவல்ல மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிச்சு. நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கேன். என்னோட அப்பார்ட்மெண்ட்ல அறுநூறு வீடுகள் இருக்கு. அதுல பாதி பேர் கார் வச்சிருக்காங்க. அந்த பாதி பேர்லயும் பார்த்தீங்கன்னா மூணுல ஒருத்தவங்க வந்து இந்த கார் துடைக்கிற வேலை வந்து யாராவது ஒரு ஏஜென்சி தான் கொடுத்துருக்காங்க. நானே ஒரு ஏஜென்சி தான் கொடுத்துருக்கேன். ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. வா வாரத்துக்கு வந்து ரெண்டு நாள் துடைப்பாங்க, ஒரு நாள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவுவாங்க. இதுதான் அவங்களோட வேலை. இது வந்து ஒவ்வொரு மட்டும் துடைக்கிறது பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துல துடைச்சிருவாங்க. கழுவு தண்ணி ஊற்றி கழுவுற அன்னைக்கு மட்டும் சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவர் பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அசோசியேஷன் மெம்பரா இருக்கிறதுனால நூறு காருக்காவது எங்க அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்கிறதுனால ஒரு காருக்கு ஆயிரம் ரூபானா நூறு காருக்கு எவ்வளவு ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா ஆச்சு. இது நீங்க தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நார்த் இந்தியால இருந்து இந்த மேன் பவர் பார்க்கறதுக்காக வேண்டி இந்த மாதிரி வேலைகள் பார்க்கறதுக்காக வேண்டி எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. நம்ம ஊர்லயே இந்த மாதிரி உடல் உழைப்பை பேஸ் பண்ணி வேலை பார்க்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மூணு பேரை நீங்க பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கு எடுத்துட்டு காலையில ஆறு மணில இருந்து பதினோரு மணி வரை அஞ்சு மணி நேரம் தான் அந்த வேலையே உங்களுக்கு இருக்க போகுது. பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் நீங்க பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா வந்து வேற அதர செலவுக்குலாம் நீங்க வச்சுட்டாலும் கூட மாசம் ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, ஐம்பதாயிரம் ரூபா ஜாப்புக்கு நீங்க போனீங்கன்னா அவங்க பதினெட்டு மணி நேரம் உங்களுக்கு வேலை வாங்குவாங்க. ஆனா இது ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்க வேலை பார்த்தாலே சரி உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்கும். உங்களுக்கு நான் திரும்பி திரும்பி சொல்ற ஒரே விஷயம் தான், இந்த வேலை கரெக்டா இருக்குமா, அந்த வேலை கரெக்டா இருக்குமா, இந்த வேலை பண்ணா அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த வேலை சொன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படிதான் நீங்க பாத்தீங்கன்னா உங்களால முன்னேறவே முடியாது. நீங்க அதே யாரு இப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்களோ நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட போய் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கணக்கு எழுதுங்க.
நிச்சயமா உங்களுக்கு தர மாட்டாங்க. நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒருத்தங்க உதவி செய்யாத போது அவங்களோட ஃபீட்பேக் பத்தி, அவங்களோட கமெண்ட் பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும்? நமக்கு ஒரு வேலை கரெக்டுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வேலையை நீங்க பண்ணலாம். ஒரு காலத்துல க கல்யாண புரோக்கர்னு சொல்லிட்டு அசிங்கமா பேசுனாங்க. இன்னைக்கு பாரதி மேட்ரிமோனியோட வருமானம் என்ன, சாதி டாட் காமோட வருமானம் என்ன? ஸோ ஒரு கார்பரேட் லெவலில் நீங்க பண்ணும்போது அது வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்க நிச்சயமா உங்களுக்கு சரியான பெரிய டிகிரி இல்லை, பெரிய இதுலேயும் ஸ்பெஷலைஸ்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணலாம். இதுக்கு ஒரு படிப்பு இருக்கணும் அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு மூணு நாலு பேரை ஹையர் பண்ணிட்டு அந்த அசோசியேஷன் மெம்பர்ஸ்ல போய் நீங்க பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும். சென்னையில குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி மதுரை, சேலம், இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, சின்னதும் பெருசுமா. ரெண்டே ரெண்டு அப்பார்ட்மெண்ட்ல உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலே நீ நிச்சயமா வந்து ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். அதனால இது ஒரு முயற்சி. அஞ்சாவது ஜாப்பா நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது ரியல் எஸ்டேட் ஏஜென்சி. இது எப்பயுமே வந்து நமக்கு தேவை இருந்துட்டே இருக்கும். ஏன்னா வீடுகள் மாறிட்டே இருக்கும், இல்லை ஆஃபீஸ் புது புதுசாக ஆஃபீஸ் நம்ம வந்து மாத்துறோம், வீடுகள் வாங்குறோம், இடங்கள் வாங்குறோம், நிலங்கள் வாங்குறோம். இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து விற்கிறவங்க வாடகைக்கு போடுறவங்களாம் ஆன்லைன்ல தான் அதிகமாக போடுறாங்க. அதனால எல்லாருக்குமே வந்து இது தேவை இருந்துட்டே இருக்கு. எல்லாரையுமே தெரு தெருவா போய் கேட்டுட்டு பார்த்துட்டு இருக்க முடியல. அப்படி இருந்தாலும் நெகோசியேட் பண்ணணும், அவங்களோட டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணணும். இது மாதிரி நிறைய சிக்கல் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ஏஜென்சி தான் இன்னைக்கு எல்லாரும் பார்க்க விருப்பப்படுறாங்க. நீங்களும் இந்த வேலையை வீட்டுல இருந்தே பண்ணலாம். நீங்க வந்து ninety nine acres, no brokerage, O L X, Quikr இந்த மாதிரி வெப்சைட்ல போய் உங்களுக்கு ஏதாவது வீடு வாங்கணும் விற்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு நீங்க போஸ்ட் பண்ணலாம். எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். அது கழிஞ்சு ஒரு பத்து ஜெராக்ஸ் கடையில போய் பிரிண்ட் எடுத்துட்டு உங்களுக்கு சுத்தி உள்ள இடங்கள் எல்லாம் நீங்க அந்த போஸ்ட் மாதிரி ஓட்டுனீங்க அப்படின்னா நிறைய பேர் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒரு பத்து வருஷமா அந்த பிசினஸ் பண்றாரு. அவருக்கு ஒன்றும் படிப்பறிவுலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஹோட்டல் வேலைக்கு தான் வந்தவர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் சொந்தமா ஒரு மூணு வீடு அண்ணா நகர்ல வச்சிருக்காரு. ஒவ்வொரு வீடும் ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் வேல்யூ. எப்படின்னா இது மாதிரிலாம் வாங்க முடியுதுன்னு கேட்கும்போது நம்ம இது மாதிரி நிறைய ஆட்களோட தொடர்பு இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க ஐம்பது லட்ச ரூபா ஒரு வீடை வந்து ஏதோ ஒரு பண நெருக்கடியில முப்பது லட்ச ரூபா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வித்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வீடுகளை வந்து நம்ம வெளியில ஃபைனான்ஸ் வாங்கி நான் வாங்கி ஒரு மாசத்துலயோ இல்லை ரெண்டு மாசத்துலயோ அந்த வீடை நான் திரும்பி பத்து லட்ச ரூபா லாபத்துல வித்துருவேன். இது மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு வீடு வித்தாலே எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கிடைச்சிருது. இந்த ஐம்பது லட்ச ரூபா வச்சு நானே ஒரு புதுசா வீடு வாங்கி அதை வாடகைக்கு விட்டுருவேன். அந்த மாதிரி சொல்றாங்க. நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது போது சாதாரண ஒரு புரோக்கர் மாதிரி ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கிடைக்குது, ஒரு மாசம் வாடகை தான் கிடைக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா உள்ள இறங்கி இது ப்ரொஃபஷனல் செஞ்சு பாருங்க, புது புதுமையான வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். அதனால வந்து நீங்க சரியான படிப்பறிவு இல்லை, உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்டான டெக்னிக்கல் நாலேஜ் இல்லை, அப்படி உள்ளவங்களுக்குலாம் இந்த ரியல் எஸ்டேட் ஏஜென்சி வந்து மிகச்சிறந்த ஜாப்பா நான் பாக்குறேன்.
ஆறாவது வேலையா நான் ரெக்கமெண்ட் பண்றது வந்து லோக்கல் டிராவல் ஏஜென்சி. இப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த நம்ம தமிழ்நாட்டுல இது வந்து ரொம்ப புதுசான ஒரு வேலை வாய்ப்பு தான். வெளிநாடுகள் நிறைய இருக்கு, வட இந்தியாவில கூட நிறைய பார்த்துருக்கேன். நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்களோ அந்த ஊருக்குன்னு ஒரு பெருமை இருக்கு. அந்த ஊர்ல பார்க்கக்கூடிய நிறைய இடங்கள் இருக்கு. இது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஈவன் நீங்க சேலத்தை தெரிஞ்சவங்களா, சேலத்துல எத்தனை முக்கியமான இடங்கள் பார்க்கக்கூடிய இடம் இருக்குன்னு நீங்க லிஸ்ட் பண்ணி பாருங்க. மதுரைன்னா நீங்க கேட்கவே வேண்டாம். திருநெல்வேலி மாவட்டங்களோ எத்தனையோ ஹில்ஸ் இருக்கு, எத்தனையோ அருவிகள் இருக்கிற இடங்கள் இருக்கு. நான் நான் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி சேலத்துக்கு போயிருந்தேன். எங்களோட சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னோட குழந்தை வந்து அங்க இருக்க முக்கியமான இடங்கள்லாம் சுத்தி பார்க்கணும்னு சொல்லும்போது கூகுள் நாங்கள் தேடணும். பட் எது ஃபர்ஸ்ட், எது செகண்ட், எது தேர்டு, எது ப்ரியாரிட்டி பண்ணும்போது எங்களுக்கு சரியான கிளாரிட்டி கிடைக்கல. எனக்கு டைமும் இல்லை. நிறைய ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா மேரேஜும் அட்டன் பண்ணணும், இந்த இடம்லாம் சுத்தி பார்க்கணும் அப்படின்போது அங்க இருக்கிற ஒரு லோக்கல் ஏஜென்சி தான் நான் கண்டுபிடிச்சேன். காலையில ஆறு மணிக்கு போனேன். சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள என்னால எட்டு இடத்த அவர் சுத்தி காட்டினார். நிச்சயமா எனக்கு கார் இருந்தாலும் கூட, கார் ஓட்ட தெரிஞ்சாலும் கூட, என்னால எது ஃபர்ஸ்ட் பார்க்கணும், எது செகண்ட் பார்க்கணும், எது தேர்ட் பார்க்கணும், அது மட்டும் இல்ல அந்த இடத்தோட பெருமை, அந்த இடத்துக்கு ஏன் வரணும், அந்த இடத்துல என்ன இருக்கு, நம்மளோட மனநிலை என்ன, அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அழகா வந்து எனக்கு ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதுக்கு ஒரு மூவாயிரம் ரூபா அவங்க கொடுத்தாங்க. அந்த மூவாயிரம் ரூபா கொடுக்கறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் தெரியல. என்னை மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வந்து இருக்காங்க. நீங்க நினைப்பீங்க, சார் மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாய் இதையா கூப்பிடுங்க, கூகுள்ல எல்லாம் வந்து வந்து பார்த்தாலே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சு, மக்களோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் அன்னைக்கு வந்து வேற மாதிரி இருக்கு. நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன். அது என்ன அப்படின்னா, செலிபிரிட்டியோட வாட்சோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செலிபிரிட்டி பத்தி போட்டிருந்தாங்க. அவர் கட்டின வாட்ச், அதாவது தமிழ்நாட்டுல உள்ள செலிபிரிட்டி தான், ஒன்றரை கோடி ரூபா அப்படின்னு. அவரோட நாலஞ்சு வீடியோ அதே இதுல போட்டிருந்தாங்க. அவரே பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வாட்ச் வச்சிருக்காரு. கடைசி ஒன் இயர்ல மட்டும் அந்த சேனல் ஓப்பன் பண்ணி ஒன் இயர் தான் ஆச்சு. ஒவ்வொரு வாட்சும் முப்பது லட்ச ரூபா, ஐம்பது லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபா, ஒன்றரை கோடி ரூபா அப்படின்னு வாட்ச் வாங்குறதுக்கே கோடிகள் செலவு பண்ற மக்கள் இருக்கிற தமிழ்நாட்டுல மூவாயிரம் ரூபாய் செலவு பண்றதுக்கு லட்சம் பேர் இருக்கிறாங்க. உறுதியா நான் சொல்றேன். அதனால நீங்க இறங்கி பாருங்க, இதோட வெற்றி என்னன்னு உங்களுக்கு நிச்சயமா தெரியும். ஏழாவது நான் சொல்லக்கூடிய பிசினஸ் வந்து டே கேர் பிசினஸ். இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில ரெண்டு பேருமே வேலைக்கு போகணும் அப்படின்னு நிர்பந்தம் இருக்காங்க. பெரியவங்க நிறைய வீட்டுல இருக்கிறது இல்லை. அப்படியே இருந்தாலும் அந்த குழந்தைகளை அவங்க கவனிச்சக்கூடிய நிலைமையில அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. அதனால டே கேர் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இன்னைக்கு மெட்ரோ சிட்டிலையோ செகண்ட் மெட்ரோ சிட்டிலையோ வந்துட்டு இருக்கு. அது மாதிரி பெரியவங்களை வந்து கவனிச்சுக்கணும், அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பெரிய டிமாண்டான ஒரு வேலை வாய்ப்புலாம் வந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு ரெண்டு மூணு பேரா வந்து ஹையர் பண்ணிட்டு இது மாதிரி குழந்தைகள் பார்த்துக்கூடிய ஒரு சின்ன சர்வீஸ் எடுத்து பண்ணாலும் சரி, இல்லை வயசானவங்களை பார்த்துக்கூடிய பார்ட் டைம் செவிலியர்களை ஹையர் பண்ணி அவங்களுக்கு வேண்டிய மாத்திரை என்னது, அவங்களுக்கு ஊசி ஏதாவது போடணுமா, அவங்களுக்கு வேண்டிய சேவைகள் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு நீங்க பார்த்துட்டு அதெல்லாம் நீங்க பண்ணி கொடுக்குற சர்வீஸ் பண்ணீங்கன்னா அது இன்னைக்கு ஒரு நல்லா வளர்ந்து வரக்கூடிய தொழில். கடைசி பத்து வருஷமா இதை பத்தியான புரிதல்கள் வந்து மக்கள்கிட்ட இருக்கு. அதனால இது சர்வீஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷன், இது சர்வீஸ் பண்ணக்கூடிய பிசினஸ் ஆர்கனைசேஷன் ரொம்ப ரொம்ப குறை. இதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் முந்நூறுல இருந்து நானூறு மடங்கு வந்து வளர்ந்துட்டே வருது. அதனால இந்த மாதிரி பிசினஸ் வந்து எடுத்து பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. குழந்தைகளை எடுத்து நீங்க பண்றதா இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நீங்க ஒரு என்டர்டைன்மெண்டா பேசக்கூடிய ஒரு கேரக்டரும் அந்த குழந்தைகளை பத்திரமா பாதுகாத்துக்கணுங்கிற ஒரு மனநிலையும் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு பர்சனா இருந்தீங்கன்னா இந்த பிசினஸ் நீங்க எடுத்து பாருங்க. இது யாரெல்லாம் இது எல்லா பிசினஸோட அதிகப்படியான வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு தண்ணீர்வு கிடைக்கும். ஒரு குழந்தை கூட விளையாடும் போது, குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, இல்லை பெரியவங்களோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால இது ஒரு மகிழ்ச்சியும் பணமும் கிடைக்கக்கூடிய ஒரு தொழில் கிடைக்குன்னா இந்த டே கேர் சர்வீஸ். எட்டாவது பார்க்கக்கூடிய பிசினஸ் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா மேனேஜ்மெண்ட். நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு எல்லா ஒரு ஆர்கனைசேஷன் ஆகட்டும், இல்லை எந்த ஒரு கன்சல்டிங் பிசினஸ் பண்றவங்களாகட்டும், நான் மொதல் சொன்ன ஆறு பிசினஸ் பண்ணக்கூடிய நீங்க இருந்தா கூட உங்களோட சோசியல் மீடியா நீங்க ஆக்டிவா இருக்கணும்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். பல்வேறு காரணங்களால நம்மளால ஆக்டிவா இருக்க முடியாது. நமக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கலாம், இதுக்கு இமேஜ் டிசைன் பண்ணக்கூடிய ஸ்கில் நமக்கு இல்லாம இருந்திருக்கலாம். ஸோ இதனால வந்து சோசியல் மீடியா வந்து அவுட் சோர்ஸ் பண்றதுதான் பெரும்பாலும் கம்பெனியோட விருப்பமா இருக்கு. எங்க மாதிரி கம்பெனில twenty thousand twenty five thousand வந்து சார்ஜ் பண்றோம். நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருந்தேன். ஏன்னா எங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் செட்டப் இருக்கு, நாங்க எல்லாம் ஒரு ப்ரொஃபஷனல் பீப்புளை ஹையர் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி ஸ்கில். அதனால நீங்க வீட்டுல இருந்து பண்றதா இருந்தா ஒரு கம்பெனிக்கு ஐயாயிரம் ரூபாயில இருந்து எட்டாயிரம் ரூபாய் சர்வீஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமா நிறைய கம்பெனிகள் வந்து உங்களை தேடி வருவாங்க. ஒரு மாசத்துக்கு நீ ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லுங்க. நம்பிக்கை அடிப்படையில தான் வாழ்க்கை இருக்கு. ரெண்டு கம்பெனி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனி வேண்டாம் சொல்லுவாங்க, பரவாயில்ல. ஆனா ஒரு கம்பெனி உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த கம்பெனி உங்களுக்கு லைஃப் லாங்கா உங்களோட டிராவல் பண்ணுவாங்க. இப்படி மாசம் மாசம் ஒவ்வொரு கம்பெனியா நீங்க உங்களோட ஆள் ஆயிட்டே இருந்தாங்கன்னா ஒரு வருஷத்துல பன்னெண்டு கம்பெனி வரும், பன்னெண்டு கம்பெனி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கம்பெனி எட்டாயிரம் ரூபாய்னா பன்னெண்டு கம்பெனி உங்களுக்கு எவ்வளவு வரும்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா ஆக்டிவ் இல்லைன்னா ஆச்சுன்னா அந்த கம்பெனி வந்து ஆக்டிவா இல்லைன்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. அதனால சோசியல் மீடியா வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியா தான் நான் பாக்குறேன். நைன்த் பிஸ்னஸா நான் சொல்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்னஸ், ஊறுகாய் தயாரிக்கிறது மற்றும் இட்லி தோசை பொடிகள் தயாரிக்கிறது. நீங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் இருபதுக்கு மேற்பட்ட வெரைட்டி இருக்கு. இன்னைக்குள்ள காலங்களில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டே இருக்காங்க. எல்லா நாள்லையும் சாம்பார் வைக்கிறேன், சட்னி வைக்கிறேன் எல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. காலையில ஏதாவது பொடி வச்சு சாப்பிட்டு போறோம், மத்தியானம் தயிர் சாதத்துக்கோ ஏதோ ஒரு சாதத்துக்கு பொடிகளை வச்சு நம்ம போறோம். இதுலயே பருப்பு பொடின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி பொடி வகைகள், ஊறுகாய் வகைகள் வச்சு நீங்க பண்ணி உங்க லோக்கல்ல இருக்கிற கடையில் கொடுத்தாலே என்னதான் பிராண்டட் கடைகள் இருந்தாலும் நீங்க நல்லா குவாலிட்டியா பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து பெரிய சக்சஸான பிஸ்னஸ் தான், மாற்று கருத்தே இல்லை. உங்களுக்கு சமைக்க பிடிக்கும், சமையல் பற்றியான நல்ல நாலேஜ், நல்ல புரிதல் இருந்துச்சுன்னா இந்த பிஸ்னஸ் நிச்சயமா நீங்க இறங்குங்க. நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பிஸ்னஸ். உங்களுக்கு எல்லாருக்கும் சமோசா தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி, அவர் நல்லா படிச்சிருக்காரு, பிஇ படிச்சிருக்காரு. அது வேலையை விட்டுட்டு சமோசா வந்து முழு நேரமா அவர் பண்ணி எல்லா கடைகளுக்கும் சேல்ஸ் பண்றாரு. இன்னைக்கு அவர்கிட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபா வந்து சமோசா மட்டுமே வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கடைகளுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. அது மாதிரி உங்களுக்கு நீங்க யூடியூப்ல தேடினா கூட கிடைக்கும். இட்லி மட்டுமே காலையில ரெடி பண்ணி எல்லா கடைகளுக்கும், எல்லா ஹோட்டலுக்கும், சின்ன சின்ன ஹோட்டலுக்கும், நிறைய வீடுகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து ஃபுட் பேஸ்ட் பிஸ்னஸ் என்னைக்குமே சக்சஸ்ஃபுல்லாக போகும். என்னன்னா உங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரி மேல ரொம்ப விருப்பம் இருக்கணும், நீங்க பர்ஃபெக்ஷனா பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. கடைசியா பத்தாவது பிஸ்னஸ் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஃபீஸ்க்கு வேண்டிய ஸ்டேஷ்னரி பொருட்கள் சப்ளை பண்றது, வீடுகளுக்கு வேண்டிய ட்ரை ஃபுட்ஸ், முந்திரி, பேரிச்சம்பழம் இது மாதிரி இருக்கு பாத்தீங்களா. எல்லா வீட்லயும் இன்னைக்கு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. நூறு ரூபால இருந்து குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் நூறு ரூபால இருந்து அதிகபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா வர மாசம் மாசம் எல்லா இடத்துலயும் வாங்குறாங்க. ஸோ அதனால வந்து ஒரு நூறு வீடு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா குறைஞ்சபட்சம் நூறு ரூபால இருந்து அதிகபட்சம் ஆயிரம் ரூபா வரை வாங்குறாங்க. உங்களால ஒரு நூறு வீடுக்கு சப்ளை பண்ணாலே நீங்க நினைச்சு பாருங்க உங்களுக்கு எவ்வளவு ரூபா வரும் அப்படின்ட்டு. அது மாதிரி ஆஃபீஸ்ல பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேஷனரி பொருள் வாங்குறது வந்து ரொம்ப சிக்கலானது. ஏன்னா யாரு போய் வாங்கிட்டு வரும்? ஒரு பேனா வேணும்னா யாரு வாங்குறது, நோட் புக் போகணும்னா யாரு வாங்குறது? இது மாதிரி நீங்க கம்பெனியோட நீங்க டைப் பண்ணிட்டீங்க, ஒரு பத்து இருபது ஒரு நூறு கம்பெனியோட நீங்க டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு மூணு கம்பெனி அப்படின்னு சொல்லி நீங்க அந்த மாசத்துக்கு வேண்டிய அவங்களோட ஸ்டேஷனரி பொருள்லாம் நீங்க அவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு நெக்ஸ்ட் மந்த் வரும்போது பேமெண்ட் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா எயிட்டி பர்சன்ட் கம்பெனிஸ் வந்து பேமெண்ட்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அடுத்தடுத்த மாசம் அவங்களுக்கு ஸ்டேஷனரி பொருள்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து நிச்சயமா அதை கொடுத்துருவாங்க. ஸோ மார்னிங் ஃபுல்லாக நீங்கள் கம்பெனி பார்த்தீங்க, ஈவினிங் டைம்ல ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வீடுகளில் ட்ரை ஃப்ரூட்ஸ் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னதுன்னா நிச்சயமா இந்த ரெண்டுமே வந்து காலங்காலந்தமா அந்த வீடுகளுக்கும் கம்பெனிகளுக்கும் தேவைப்பட்டுட்டே இருக்கிற பிஸ்னஸ், தேவைப்பட்டிருக்கிற பிஸ்னஸ். இது எதுவுமே வந்து நான் சொல்ற எல்லா பிஸ்னஸுமே எந்த காலத்துலயுமே அழிஞ்சு போகாது. இது ஒரு சீசன் பிஸ்னஸ் கூட கிடையாது. அதனால இதுல உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் செட் ஆகும், இதுல உங்க ஏரியால குறைவான எந்த பிஸ்னஸ், உங்களோட கேரக்டருக்கு உங்களோட நாலேஜுக்கு எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பிஸ்னஸ் பண்ணுங்க. இந்த பிஸ்னஸ் பத்தியான மேலும் விவரம் தெரியணும், இந்த பிஸ்னஸோட நுணுக்கங்கள் பத்தி யார்ட்டையாவது நான் பேசணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு அந்த எல்லா பிஸ்னஸுமே எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களோட உங்களுக்கு கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு மேல் மேலும் இந்த பிஸ்னஸ் பத்தியான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இது கழிஞ்சு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்க எப்போ வேணாலும் என்னோட வாட்ஸ்அப்புக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. நான் ஃப்ரீயா இருக்க டைம்ல கால் பண்றேன். நன்றி.